சட்டமன்ற தேர்தலில் தமது தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க.வுக்கு மகத்தான வெற்றியை வழங்கியுள்ள தமிழக மக்களுக்கும் இந்த வெற்றிக்காக உழைத்த ஒவ்வொருவருக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் நன்றி தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற கழக வேட்பாளர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் தங்கள் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளின் வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடைபெற்று முடிந்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் வியத்தகு வெற்றியை தமிழக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வழங்கியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற கொள்கையை வழிகாட்டும் தாரக மந்திரமாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்கள் அன்பு சகோதரியாகிய தமக்கு நீங்கள் வழங்கி வரும் இணையில்லா அன்பிற்கும் பேராதரவிற்கும் நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் தமது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கியிருக்கும் இந்த மகத்தான வெற்றிக்கு உழைத்த ஒவ்வொருவருக்கும் மீண்டும் தமது நன்றி உரித்தாகுக என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அ.இ.அ.தி.மு.க வேட்பாளராக தேர்தல் களத்தில் போட்டியிட்ட ஒவ்வொருவரும் வாக்காளர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற வேட்பாளர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் தத்தமது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதி வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அளித்ததைப் போல தொடர் வெற்றியை தமக்கும் அளித்திருக்கும் மக்களுக்கு கடந்த காலங்களைப் போல தமது தலைமையிலான புதிய அரசு அரும்பணிகளை தொய்வின்றி ஆற்றும் என்ற உறுதிமொழியையும் இத்தருணத்தில் தெரிவித்து மகிழ்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.